நியூ ஸ்டார் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராசி பலன்கள் மூலமாக கருத்துக்களை கேட்டு பயனடையும்படி நேயர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு கலத்திரஸ்தானமும் அஷ்டமஸ்தானமுமான ராசிக்கு கலத்திரஸ்தானம் அஷ்டமஸ்தானத்திலே இந்த ஆண்டு குரு பகவான் பயணம் செய்ய இருக்கிறார். கேது பகவான் அயன சயன சுகஸ்தானத்திலே அவர் இந்த ஆண்டு பயணம் செய்ய இருக்கிறார்கள். ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் காலதாமதமாகலாம். புத்திரர்களால் சிலருக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரர்கள் உங்கள் சொல் கேட்க மாட்டார்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். அவர்களுடன் அனுசரித்து போவதே நல்லது. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கூடுதல் முயற்சி தேவை. குலதெய்வ கோயிலுக்கு போவதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தடைகள் வந்து கொண்டே இருக்கும். ருணரோக சத்திர ஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் எதிரிகளிடமிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் சிலருக்கு ஒரு முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் சிலருக்கு மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. களத்திர ஸ்தானத்திலே இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பதால் திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்குமே திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பங்காளிகளுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளியுடன் நல்ல நட்புணர்வு கிடைக்கும். கூட்டு தொழில் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் பெறலாம். கூட்டு தொழிலுக்காக அதிக முதலீடு செய்வதற்கு ஒரு சரியான காலகட்டம். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனியால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமும் மாற்றுத்திறனாளிகள் முதியோர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் குறைந்தது ஒரு நபருக்காவது ஒருவேளை உணவு அளிப்பது மூலம் உங்களுக்கு நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். துலாம் ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.